நாரும் சீரடி சென்னி வைக்க அப்படின்னு அபிராமி அந்தாதியில ஒரு வரி வருது. ஆண்கள் நல்லா கவனிக்கணும், முக்கியமா கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆக போறவங்களும் கவனிங்க. வாழ்க்கையில இதெல்லாம் நீங்க பின்பற்றணும். அபிராமி பட்டர் அம்பிகையினுடைய பாதத்தை போய் இப்படி தொட்டு கும்பிட்டு பாடுறார். பாடும்போது சொல்றார், அம்மா உன் பாதத்துல நிலாவோட வாசனை வருதுமா. என்ன வாசனை வருது? அம்பிகை மேல மஞ்சள் வாசம் வரும், அவள் மஞ்சள் பூசி இருப்பவள். குங்கும வாசம் வரும், அவள் குங்குமம் தரித்திருப்பவள். பூ வாசம் வரும், அவள் இயற்கையான கூந்தலையே உடையவள், வாசம் வரும். நிலா வாசம் எப்படி வந்துச்சு? அம்பிகையினுடைய பாதத்துல நிலா வாசம் வருதான். அம்மா உன் பாதத்துல நிலா வாசம் வருதுமா, ஏன் தெரியுமா? எனக்கு காரணம் தெரிஞ்சிருச்சு. அபிராமி பட்டர் சொல்றாரு, ஏன் தெரியுமா? எனக்கு காரணம் தெரிஞ்சிருச்சு. தலையில் நிலவை சூடி இருக்கக்கூடியவன் உன் பாதத்தில் வந்து விழுந்து வணங்கியதால் உன் பாதத்தில் நிலவின் வாசனை வருகிறது. ஏன் ஆண் சமூகம் எல்லாம் இவ்வளவு அமைதியாயிட்டீங்க? தலையில் நிலவை சூடி இருக்கக்கூடியவன் யார்? யார்? சிவபெருமான். இப்ப சிவபெருமான் என்ன பண்றாராம்? அம்பிகையினுடைய பாதத்துல விழுந்து வணங்குறாராம், மனைவியின் பாதத்தில். இதனால் சகல மாணவர்களுக்கும் தெரிவிக்கிற செய்தி என்னவென்றால், அம்மா ஏற்கனவே வீட்டுல ஒரு மார்க்கமா தான் இருக்குது. அக்கா சுடிதார் போட்டாக்கா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. நாளை முதல் உங்க வீட்டுல இதை நீங்க நடைமுறைக்கு கொண்டு வரீங்கக்கா. சிவபெருமானே மனைவி காலில் உழுவுறார், உங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்க சோஃபால உட்காந்துருங்க, எந்திரிக்க கூடாது. இந்த அண்ட சராசரங்களை படைத்து அவனுக்கு பேர் என்ன தெரியுமா சிவபெருமானுக்கு? மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா சொல்றார், சேர்ந்தறியா கையாம். அவன் ரெண்டு கையும் இப்படி சேர்ந்ததே இல்லையா சிவபெருமானோட ரெண்டு கையும் இப்படி ரெண்டு கையும் சேர்ந்ததே இல்லையா சிவபெருமானுக்கு. மாணிக்க வாசகர் பாடுறார், சேர்ந்தறியா கையான். ஏன் அவன் கை சேர்ந்ததில்லை? இன்னொருத்தனுக்கு போய் வணக்கம் வைக்க வேண்டிய அவசியம் சிவபெருமானுக்கு இல்லை. இன்னொருத்தட்ட போய் யாசகம் கேட்க வேண்டிய அவசியம் சிவபெருமானுக்கு இல்லை. அதனால் அவன் கைகள் சேர்ந்ததே இல்லையாம். அப்படிப்பட்ட சிவபெருமானே மனைவி காலில் விழுறாருன்னா அண்ணன் விழுந்துருவார், தெரிஞ்சுக்கங்க. அபிராமி பட்டர் பாடுற.
தலையில் நிலவை சூடியிருக்கக்கூடிய சிவபெருமானை விழுந்து வணங்கி அந்த நிலவின் வாசம் வருகிற திருவடி அல்லவா உன் திருவடி. அதான் அம்பிகைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இதுல யார் பெரியவர் அப்படின்றதெல்லாம் விஷயம் இல்லை, ரெண்டு பேருமே விட்டு கொடுக்குறாங்க. அம்பிகை சிவபெருமானுக்கு தர வேண்டிய முக்கியத்துவத்தை அவள் கொடுக்கிறாள். சிவபெருமான் அம்பிகைக்கு தர வேண்டிய முக்கியத்துவத்தை அவர் கொடுக்கிறார். அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். யாரு பெரியவர் அப்படிங்கிற ஈகோ வரும்போதுதான் குடும்பத்துல சண்டை வருது. நம்முடைய தெய்வங்கள் நமக்காக வாழ்ந்து காட்டினார்கள். ஏன் இந்த கதையெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, உங்க வீட்டுல நீங்க இப்படி இருங்க.